Guru Peyarchi 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது? இந்த குரு பெயர்ச்சி மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் உண்டு? குரு பகவானை நாம் இயக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்? இந்த குருவை இயக்கிறவங்க உறுதியாக என்ன செய்யக்கூடாதுன்னா, குரு வந்து உங்களுக்கு மேக்சிமம் 6, 8 இருக்கக்கூடாது. மேச ராசி அன்பர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? மேச ராசி அப்படின்னு சொன்னே ஃபஸ்ட்டு நமக்கு முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் சமாளிக்கும் ஆற்றலும் செயல்பாடும் தனக்குள்ளே உண்டு என்ற நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. நான் நினச்சேன் செய்வேன், எதுக்கும் பணிந்து போகக்கூடிய ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்துடன் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ அப்போ இந்த தன்மை கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எத்தனாம் ஸ்தானத்தை அதிபதியாக வருகிறார், எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மேச ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி மற்றும் 12ஆம் இடமான விரயஸ்தான அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டிலிருந்து, அதாவது ரிஷப ராசியிலே இருந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தான இடமான மிதுன ராசிக்குள்ளே நுழைகிறார். அப்போ மிதுன ராசிக்குள்ளே குரு பகவான் நுழைவது மூலமாக உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்போ தன்னுடைய பார்வைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குருவுடைய பார்வைகள் 5, 7, 9 இந்த 3 பார்வை தான் குருவோட பார்வை உண்டு. ஸோ அப்போ மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வை என்று கருதக்கூடிய துலாம் ராசியவும், அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடையும், அதே போல் 7ஆம் பார்வை என்று கருதக்கூடிய உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான தனுஷ் ராசியவும், அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று கருதப்படக்கூடிய கும்ப ராசியை 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு என்னென்ன இடமெல்லாம் இயங்குது அப்படின்னா, 7ஆம் இடம் இயங்குது, 9ஆம் இடம் இயங்குது, 11ஆம் இடம் இயங்குது. ஸோ இந்த 3 இயக்கங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குரு போன இடத்தை விட பார்த்த இடத்துக்கு தான் மதிப்பு அதிகம். இதை எதை வச்சு சொல்கிறோம்னா, எப்போதுமே ஒரு குருவோடைய பார்வை நமக்கு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நம்ம பிளஸ்ஸிங் ஏற்பட்டு ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்போம். ஸோ அப்போ இங்கே வந்து குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல விழுவதனால சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக திருமணம் நடைபெறவில்லை, திருமணத்துக்கு முயற்சிகள் எடுத்தும் திருமணம் கைகூடி வரவே இல்லை, என்ன பண்ணனே தெரியல, எப்போ தான் எனக்கு திருமணம் நடக்கும் அப்படின்று ஏங்கி கொண்டிருக்கும், வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை நம்மளுடைய குரு பகவான் இயக்கி தருகிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சிட்டோங்க, நாங்கள் எப்படி சேரப்போனே தெரியல, எங்களுக்குள்ளே ஒற்றுமை ஏற்பட்டு எப்படியா சேர்ந்துருவோமா, நான் கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டேன், இல்லை என்னை கோவப்படுத்துகிற அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க, எங்களுக்குள்ள ஒற்றுமை கிடைக்குமானா குருவின் பார்வை மூலமாக மறுபடியும் ஒற்றுமை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, தொழிலில் ஒரு லாபமே இல்லாமல் லாபம் எப்போ கிடைக்கும், லாபம் கிடைச்சிருமா கிடைக்காதாங்கிற வருத்தத்தில் இருக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தொழிலில் இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் ஏற்பட போகுது. தொலைதூர பயணங்கள் மூலமாக முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு பயணம் செல்வது மூலமாக உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பெரியவர்கள், உங்களை விட வயது மூத்தவர்கள் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உங்களுக்கு ஒரு மதிப்பளிப்பார்கள். அவர்கள் ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் அடுத்த கட்ட நகர்வு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் உள்ள தடைகள் விலகப் போகுது. இறை அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. எத்தனை சாமியை கும்பிட்டு எனக்கு நிம்மதி இல்லை, சாமியை கும்பிடவா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குருவின் பார்வை மூலமாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புண்டு. உங்கள் கூடவே இருந்து உங்களை குழிப்பறிச்ச, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் யாருன்னு அவர்கள் மூலமாக நீங்கள் பட்ட கஷ்டம் கவலை எல்லாம் விலகி உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வென்று அவர்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியை நீங்களே பெறக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு குரு பகவான் இயக்கி தரப்போகிறார். அப்போ குரு பகவான் மூலமாக இவ்வளோ மகிழ்ச்சிகளும் இவ்வளோ சந்தோஷங்களும் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்திலுமே முயற்சி எடுக்கும்பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய தைரியம் வீரியம்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, நான் எதையும் செஞ்சிருவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த விஷயங்களில் கோவப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது.
உங்களுடைய இளைய சகோதரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப பொறுமையாக கையாளணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கையாண்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதே போல் இந்த நெட்வொர்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செல்ஃபோன் மூலமாக உங்களுடைய புகைப்படம் அனுப்புறது, உங்கள் வீடியோ அனுப்புறது, ஸோ இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேசராசிக்காரங்க யாரும் பயணிக்கிறீங்கன்னா கலைத்துறையில் வெற்றி பெற ஆற்றல் உண்டு. ஆனால் வார்த்தைகளில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ இதன் மூலமாக, இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மேசராசி அன்பர்கள் அதிகமான லாபத்தையும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அற்புதமான சூழ்நிலைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்குகிறார். இந்த மேசராசினியர்களுக்கு குரு பெயர்ச்சியானது டாப் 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார் குரு பகவான். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை தரப்போகிறாரு, எந்த கவலைகளை நீக்க போகிறார், ஸோ இதை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதி, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தான அதிபதி. அப்போ ஒரு லாபஸ்தான அதிபதியான 8ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் கிட்டத்தட்ட 2024 ஒரு வருடமாக உங்கள் ராசியில் இருந்தார். எப்பவுமே குரு வந்து நம்ம பக்கத்தில் ஒரு டீச்சர், நம்மளுடைய குருவாக நம்ம மதிக்கிறது யார்? ஃபஸ்ட்டு நம்மளுடைய டீச்சர்ஸ். நம்ம டீச்சர்ஸ் பக்கத்தில் உட்காந்துட்டாங்கன்னா நமக்கு எவ்வளோ பெரிய பாடம் நம்ம நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு போயிருந்தாலும் சரி, நம்மளால் முடியாதுங்கிற தன்னம்பிக்கையோட போயிருந்தாலும் சரி, டீச்சர்ஸ் பக்கத்தில் உட்காந்தா என்ன ஆகும்? ஒரு பதட்டமும் ஒரு பயமும் வந்துடும். அப்போ அந்த பதட்டமும் பயம் என்ன பண்ணும்? நம்மளை ஆட்டோமேட்டிக்காக சின்ன தவறுகளை செய்ய வச்சிடும். ஸோ அந்த நிலை தான் மேசராசிக்கு இந்த 2024 நடந்தது. ஒரு வருஷமாக மன அழுத்தம் தான், எதையுமே செய்ய முடியல. எதை செய்யணுனாலும் ஒரு பதட்டம், தனக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை, தனக்குள்ளேயே தேவையில்லாத ஒரு போராட்டம், தனக்குள்ளேயே கவலை, வருத்தம் வருத்தம் வருத்தம், போதுமடா சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த நிலை மாறப்போகுது. 2025 மே மாதம் 15ஆம் தேதி உங்களுக்காக ஒரு குரு பகவான் அற்புதமான செயல்பாடுகளை செஞ்சு கொடுக்க போகிறார். 14ஆம் தேதி பயிற்சி யாராரு, 15ஆம் தேதி இயக்க போகிறார். ஸோ ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். என்னென்ன மாற்றத்தை ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். மேச ராசிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்தா தெரிஞ்ச மாதிரி ரிஷப ராசிக்கு எங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாரா, ஒரு நல்ல விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 2ஆம் வீடான மிதுன ராசிக்குள்ளே நுழையிறார். அப்போ தனம், வாக்கு, ஸ்தானம் என்ற கருதப்படுகின்ற குடும்பஸ்தான இடத்துல குரு பகவான் உள்ள நுழையிறார்.
ரெண்டில் அமர்ந்து அவர் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடுனா துலாம் ராசி. அதே போல் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடை பார்க்காரு. 8ஆம் வீடுனா தனுசு ராசியாக வருது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடையும் பார்க்குறாரு. 9ஆம் வீடுனா உங்கள் ராசிக்கு கும்ப ராசியாக வருது. ஸோ இந்த மூன்று பார்வை மூலமாக உங்களுக்கு என்ன அற்புதமான விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அப்புறம் கவனமான விஷயத்தை பார்த்துக்கலாம். முதலில் கடன் சுமை குறைய போகுது. கடன் கடன் கடன். நான் வாங்கினது 10,000 ரூபா, கெட்டினது 1,00,000 ரூபா. நான் வாங்கினது 1,00,000 ரூபா, கெட்டினது 10 லட்ச ரூபா. வட்டிக்கு மேலே வட்டி போட்டு என்னைய பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த கடனை வாங்குறதுக்கு இந்த கடனை அடைக்கிறதுக்கு அங்கிட்டு ஒரு கடன் வாங்கினேன், அந்த கடன் அடைக்கிறதுக்கு இங்கிட்டு ஒரு கடன் வாங்கினேன்னு சொல்லி இந்த ஒரு வருஷத்தில் கடனே வாங்காத நிலையில் இருந்தேன்னா கடன் மட்டும் அதிகமாக வாங்கிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா அந்த வருத்தம் இனிமே கிடையாது. உங்களுடைய கடன் உறுதியாக கடன் சுமைகள் குரு பகவான் உங்களுக்கு அடைத்து கொடுப்பார். அடைப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை உண்டாக்குவார். உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை கொடுப்பார். அதே போல் ரிஷபராசியில் கடுமையாக வேலை பார்த்து, அக்கறையாக வேலை பார்த்து, அந்த வேலையில் நிம்மதி இல்லை, நம்பிக்கை இல்லை, வேலை போயிருமோங்கிற நிலைக்கெலாம் வந்துருச்சு, நான் வேலையை விட்டு போயிடுவோனுங்கிற பதற்றத்தோடய இருக்கேன்னா கவலைப்படாதீங்க. மே மாதத்துக்கு மேலே வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. வேலையே இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு வேலை உறுதியாக கிடைப்பதற்கான ஆற்றலை குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எதுக்கெடுத்தாலும் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படி ஆஸ்பத்திரி செலவு வருதுன்னே தெரில. காசை வாங்கி சம்பளத்தை வாங்கியோ இல்லை வருமானத்தை வாங்கியோ பைக்கில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் செலவழிச்சிடும். ஸோ ஆஸ்பத்திரி செலவு, விரைய செலவு நிறையா இருக்குங்க, என்ன பண்ணே தெரியலன்னு சொல்லி வருத்தப்பட்டாலும் அந்த வருத்தத்தில் ஒரு விடுதலை உண்டு. உங்களுக்கு ஒரு விரைய செலவுகளை, மருத்துவ செலவுகளிலிருந்து ஒரு விடுதலை குரு பகவான் தரப்போகிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாண்டடாக தேவையில்லாமல் மாட்டிட்டு முடிக்கக்கூடிய என்னென்ன தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்களோ, பிடிக்காத விஷயங்களை தேவையில்லாமல் செய்ய வேண்டிய கட்டாயத்தால் ஆளானீங்களோ, அந்த விஷயத்திலிருந்து விடுதலை கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. நீங்கள் கிட்டத்தட்ட மே மாதம் முதல் ஜூன் வரையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகள் செய்வதாக இருந்தால் அந்த விஷயங்களை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்த முயற்சிகளை ஏதாவது தடுமாற்றம் வரும். அதனால் மே ஜூன் வரையும் கொஞ்சம் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக எதிரிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் வெளியே வந்துடுவாங்க. உங்களை தாக்கணும், உங்களை வந்து முன்னேறவே கூடாது, இந்த ரிஷபராசிக்காரங்க இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி யாரெல்லாம் சதி திட்டம் தீட்டினாங்களோ அவங்க உங்கள் கண்ணுக்கு நேராக வந்து மாட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட படாத பாடு படக்கூடிய ஆற்றல், அவங்க படுற கஷ்டத்தை நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய செயல்பாடு குரு பகவான் செயல்படுத்தி கொடுப்பார்.
தொழிலில் அதாவது ரொம்ப தொழில் பண்ணி நான் லாபத்தை பெற முடியுங்கிற நம்பிக்கையில் செஞ்சுட்டேன், தொழிலில் லாபமே இல்லை, தொழிலில் லாபம் கிடைக்குமாங்கிற ஏக்கத்தில் இருக்கேன்னா தொழிலில் லாபம் கிடைக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய அப்பாவளி உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் தாய் மாமா உங்களுக்கு சப்போர்ட்டாக செயல்படுவார். தாய் மாமாவுக்கு உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலும் அந்த கருத்து வேறுபாடு விலகப் போகுது. ஸோ அப்போ தாய்மாமா உறவு மூலமாக ஒரு பாண்டிங் ஏற்பட்டு உங்கள் தாய்மாமா மூலமாக நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக இன்சூரன்ஸ் பணத்துக்காக போராடிக்கிருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கலன்னா கட்டாயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் தேடி வரும். லாட்ரி சூதாட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய இழந்துட்டேன், எனக்கு அதனால் இழப்பு தான் அதிகம் அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இனிமேல் அந்த இழப்பு உங்களுக்கு வராது. பல நாட்களாக இருந்த பகைகள் விலகப் போகிறது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்கள் கூட ஒற்றுமையாக உங்கள் கூட செயல்படுவதற்கான ஆற்றல் இயக்கம் உண்டாக போகிறது என்று பார்க்கிறோம். ஸோ இவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் குரு பகவான் கொடுக்கும்போது என்ன விஷயங்களில் கவனம் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாருன்னா, ரெண்டாம் இடத்துல உட்காந்து தனம், வாக்கு ஸ்தானம், குடும்ப ஸ்தானத்தில் அமர்ந்தனால பொருளாதார விஷயங்களில் பட்டுன்னு பணத்தை கொண்டு போய் செலவழிச்சிடக்கூடாது. உங்களுக்கு பணம் வரும், அந்த பணத்தை பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அள்ளி கொடுத்துட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள், நம்ம ரிஷபராசி அன்பர்கள் மட்டும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா காலபுருஷன் ராசிக்கு இரண்டாம் வீடு தான் சுக்கிரன், ரிஷபராசி வீடு. ஸோ இந்த சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நீங்கள் பணத்தை அப்படியே ஒவ்வொரு காசையும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக எடுத்து செலவழிச்சிங்கன்னா காசு இல்லைங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் காட்ட அள்ளி கொடுத்துட்டீங்கன்னா திரும்பியும் பணத்துக்காண்டி உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஸோ அப்போ ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தனால முடிஞ்சளவு அடுத்தவங்க குடும்ப விஷயங்களை தலையிடாதீங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்க. ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் பொறுமையாக உட்காந்து பேசுங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. இந்த குரு பயிற்சி காலங்களில் நம்மளுடைய சிவராசி அன்பர்கள் உறுதியாக திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே குறைஞ்ச 2 முறையாவது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய வேண்டியது உங்களுக்கு கட்டாயம். ஸோ அந்த வழிபாடை கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு குரு பகவான் அற்புதமாக அள்ளி தருவாருங்கிறது நிதர்சனமான உண்மை. மிதுன ராசி அன்பர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பயிற்சி மூலமாக என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்கப் போகிறார், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி உணர்த்துகிறார் என்று பார்க்க போகிறோம். அதாவது மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி மற்றும் 10ஆம் இடத்த அதிபதி தான் குரு பகவான். அவர் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து விரைய செலவுகளை அதிகமாக கொடுத்து வந்தார். எதுக்கெடுத்தாலும் விரயம். அது சுப விரயங்களில் பல பேருக்கு நடந்திருக்கலாம். பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களில் தேவையில்லாத விரய செலவு, தேவையில்லாத ஒரு அலைச்சல், ஒரு இடத்த முடிவெடுத்து போகும்போது வேறு இடத்துல போய் மாட்டிக்கிறது, இங்கே இதை செய்யணும்னு நினைக்கிறது செய்யாமல் அதை வந்து தவிர்க்கிறது, இல்லாட்டி பக்காவாக பிளான் போட்டு செஞ்சாலுமே அதில் ஒரு பதற்றத்துடன் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாயிருக்கும். ஸோ இந்த நிலையிலிருந்து மாற்றம் உண்டா அப்படின்னா உறுதியாக உண்டு. என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்முடைய மிதுன ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியில் அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான துலாம் ராசியை பார்க்காரு. அது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான தனுஷ் ராசியை பார்க்காரு. அது மிகப்பெரிய வெற்றிக்குரிய விஷயம். அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான கும்ப ராசியை பார்ப்பார். இது ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா இந்த பார்வையை மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்களை குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். அது என்ன முன்னேற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தன்னுடைய பார்வையில் கொடுக்குற விஷயங்களை யாராலையுமே தடுக்க முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மிதுனராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்க போகிறார். பல நாட்களாக யோசித்து முடிவெடுக்க முடியாமல் குழம்பி அதை செய்யவே வேண்டாம், இதை செஞ்சால் நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி நீங்கள் நினச்ச விஷயம் இனிமேல் இயங்கும். அதன் மூலமாக வெற்றி உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்துக்கு, அதாவது அற்புதமான நிலைக்கு போவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். நீங்கள் கோவில் பணியில் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க, அந்த கோவிலில் நீங்கள் முழு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்கன்னா திரும்பியும் இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் கோவில் பணிகளை நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டு அதில் ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்கான ஒரு ஆற்றல் உங்களுக்கு குரு பகவான் உறுதியாக கொடுக்க போகிறார். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. அதாவது மிதுன ராசியில் உள்ள பெண்கள் உறுதியாக தனக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி கொண்டு அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு வாய்ப்பை குரு பகவான் கொடுக்கிறார். புதிய ஆடைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆடம்பர பொருட்கள்னால் தனக்கு பிடிச்ச மாதிரி நகை நட்டுக்கள்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை குரு பகவான் உறுதியாக கொடுப்பார். வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியின் மூலமாக கிடைக்கப் போகிறது. அதே போல் கிட்டத்தட்ட 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை தனுஷை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ அப்போ கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் உங்களுடைய கணவன் மனைவிக்கு நிறைய வரும். அப்போ நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் குரு பார்வை மூலமாக அந்த பாதிப்பு தன்மையிலிருந்து விடுபடுவார்கள்.
ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு அதிகமான ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி புரிதல் அதிகமாக இருக்கும். நட்புக்குள்ளே நல்ல புரிதல் இருக்கும். நீங்கள் அப்படியே கண்ணால் பார்த்தாலே உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்கு உதவி செய்வதற்கான ஆற்றல் உண்டாகும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள தடைகள் விலக போது பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வியில் உள்ள தடை, அதாவது மிதுனராசிக்காரங்க யாராச்சும் படிப்பே வேண்டாம் இதோடு நிப்பாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தடையில் இருந்தாங்கன்னா அந்த தடை விலகி மறுபடியும் படிப்பதற்கான ஒரு ஆற்றலை குரு பகவான் கொடுக்க போகிறாரு. சினித்துறையில் நம்மளுடைய மிதுனராசிக்காரங்களில் யாரெல்லாம் கலைத்துறை சினித்துறையில் இயங்குகிறாங்களோ அவங்களுக்கு நல்ல மதிப்பும் அங்கீகாரத்தையும் குரு பகவான் கொடுக்க போகிறார். அரசியலில் உங்களுக்கான ஒரு இடம் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக நீங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமாக அரசியலில் செஞ்சுட்டு வந்த விஷயம் இப்போ குரு பார்வையின் மூலமாக உங்களுக்கு மதிப்பையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்க போகிறார். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள், நல்ல செய்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஜென்ம குருவாக குரு பகவான் அமர்வதனால இவ்வளோ நன்மைகள் கிடைக்க என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உறுதியாக மனசுக்குள்ளே ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களை அறியாமல் ஒரு மன அழுத்தம் இருக்கும். ஸோ இந்த குரு ராசியில் உட்காந்துட்டாலே எப்படின்னா, ஜென்ம குரு எப்பவுமே எதையும் செயல்படுத்தும் போது ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பார். ஸோ அந்த மன அழுத்தமானது வெற்றி பெற வேண்டும், அந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்ன குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் ரெகுலராக வழிபாடு செய்யுங்க. குரு பகவான் மந்திரங்களை வழிபாடு செய்யுங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தோறும் வீட்டில் வந்து கொண்டக்கடலை வீட்டில் அவிச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மன தெளிவு ஏற்பட்டு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மற்றும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய செயல்பாடுகள்லாம் குரு பகவான் மிதுனராசி அன்பர்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. கடகராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக என்னென்ன மாற்றங்களை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்ததிபதி மற்றும் 9ஆம் இடத்ததிபதியாக வருகின்ற குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அமரப்போகிறார். அப்போ 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர்வது மூலமாக உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான துலாம் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான தனுசு ராசியும் குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடான கும்பராசியை பார்க்கிறார். அப்போ கும்ப ராசியை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார்.
தனுசு ராசியை வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதே போல் வந்து துலாம் ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்ப்பார். ஸோ இந்த 3 பார்வை மூலமாக அவர் பார்ப்பதனால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கும்போது, உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல விதமான இணக்கம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை ஈடுபட சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாங்குவீங்க. அந்த வண்டியில் வந்து உங்களுக்கு லாபங்களும் கிடைக்கும். சில பேர் கார் வாங்கலாம், சில பேர் பைக் வாங்கலாம். ஸோ ஏதோ ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு உண்டாக போகிறது. உங்களுடைய தாய் வழி உறவுகள் என்று கருதப்படுகின்ற தாய் மாமா, உங்கள் சித்தி, அப்புறம் உங்கள் சித்தப்பா, இந்த உறவுகளில் வந்து ஒரு பாண்டிங் நல்லா இருக்கும். அவங்க மூலமாக ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய தாய் மாமாவுக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு விலகப் போகிறது. தாய் மாமா உங்களுடைய செயல்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் அந்த வேலைக்கு அவங்க உறுதுணையாக இருந்து உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர போகிறாங்க. கடகராசிக்காரங்களுக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நிலையில் இருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாக இந்த வேலையை விட்டு போயிடலாமா, இந்த வேலையே வேண்டாம். கடகராசிக்காரங்க இப்போ மனசுக்குள்ள அப்படி தான் நினச்சிக்கிருப்பாங்க, இந்த வேலை வேண்டாம், என்ன வேலை, நமக்கு மதிப்பே இல்லாத வேலை, நம்மளை ஒரு நிம்மதியை இருக்கவே விட மாட்டேங்காங்க, இந்த வேலையை விட்டு ஃபஸ்ட்டு போயிடணும், நமக்கு வேலை வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற கடகராசி அன்பர்கள் உறுதியாக வேலையில் இடமாற்றம் பெற வேண்டும் என்ற நிலையில் இருந்தாலும் இடமாற்றத்தில் பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது இருக்கிற இடத்திலே மதிப்பும் மரியாதையும் பெற்று அடுத்த ஸ்டெப்புக்கு போவதற்கான ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கடன் சுமைகள் குறைய போகுது. அதாவது கடகராசிக்காரங்க மட்டும் எப்பயுமே கடன் வாங்கவே கூடாது. என்னை பொறுத்தளவு என்ன சொல்லுவேன்னா, ஏன்னா கடகராசிக்காரங்க உடனே உணர்ச்சிவசப்பட்டுருவீங்க. யாராவது ஒரு வார்த்தை உங்களை பட்டுன்னு ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா உங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, நம்மளை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த நிலை கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடமாக அதிகமாக இருந்திருக்கும். கடன் சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கடன் சுமையிலேருந்து ஒரு விடுதலையை குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே உறுதியாக கொடுக்க போகிறார். கடன் சுமைகள் குறையப் போகிறது என்று பார்க்கிறோம். கடும் வேதனைகள், கடும் போராட்டங்கள், என்ன விஷயங்கள் இருந்தாலும் அந்த வேதனை குறைஞ்சு அடுத்த கட்டம் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள்லாம் குரு பகவான் தரப்போகிறாரு. அதே போல் யாராச்சும் செய்யாத தண்டனைக்கு அணிவிக்கக்கூடிய சிறை தண்டனை ஏதேனும் இருந்தாலும் அந்த தண்டனை உங்களுக்கு உறுதியாக குறைக்கப்படும். தண்டனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பகவான் கொடுக்க போகிறார். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரல, ஆனால் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பணம் வருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறாரு. ஸோ என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ட்ராவல் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இரவில் தூங்குவது வேகமாக தூங்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள் இரவில் வந்து வேகமாக சாப்பிட்றணும். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்தால் குரு பகவான் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளையும் அற்புதமான முன்னேற்றங்களையும் கடன் இல்லாத சூழ்நிலைகளையும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தன்னுடைய பார்வை மூலமாக வழங்கப் போகிறார் என்று பார்க்கிறோம்.